துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தா இது வரைக்கும் அவர் வந்து அவங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தார் சனி.
ம்.
இப்போ கோச்சாரத்தில் அவர் பார்த்தா அவங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார்.
ஓகே.
எப்பவுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். அங்கே சனி பகவான் போகிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது, ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே துளாராசியில் இப்போ அவங்க யாரெல்லாம் அவர் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்க இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்காங்களோ நல்ல ஒரு ஜாப் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
யாரெல்லாம் ஐடியில் இருக்கோம், சும்மா இருக்கேன், நான் வேலை இல்லாமல் இருக்கேன், வீட்டில் இருக்கேன், அல்லது நான் வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, வேலை பார்த்துட்டு இருந்த வேலையை எனக்கு போயிடுச்சு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை இருக்குது.
ஓகே.
நல்ல ஒரு ஜாப் தேடிட்டு இருக்கேன், எனக்கு அமையுமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அது இல்லாமல் சனி அப்படின்னாலே ஏஜ்டுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு சார், எனக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குமா வேலைக்கு, நான் நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அமையலை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய காலங்களில் கண்டிப்பாக இந்த நிகழ்வுகள் அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும்.
ஓகே.
ஸோ வேலை என்பது அவங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இனிமேல் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டாக கிடையாது.
இல்ல.
ஸோ யாரெல்லாம் சும்மா இருந்தாங்களோ இனிமேல் தான் ரொம்ப வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ராக்ரஸ் அவங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் இவங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல சனி வர்ற காலத்தில் இவங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் சுமாரான பலன். ஏன்னா 6ஆம் இடம் எனிமி.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு சனி என்ன பண்றாருன்னா, இடம் வந்து நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டார், வெற்றி ஸ்தானத்துல.
ஓகே.
ஆனா அவருடைய பார்வை பார்த்தோம்னா இவங்க துளாராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ மறைமுகமான எதிரிகளுடைய தொல்லைகள் என்பது இவங்களுக்கு லைஃப்ல இந்த காலகட்டங்களில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதையும் இவங்க ஃபேஸ் பண்ணி தான் இந்த காலங்களில் இருக்கும். அது இல்லாமல் நான் நல்ல ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு லோன் கிடைக்கும். கவர்மெண்ட்டு எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேன்னா பாஸ் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு சனி துளாராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை செய்வார். இது அவங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே சமயத்தில் அவருடைய ஆஸ்பெக்ட், அதாவது பார்வைன்னு எடுத்துகிட்டு பார்க்கும்போது 8ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஓ.
ஸோ அந்த 8ஆம் இடத்தை பார்க்குறது இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருக்குது. ஏன்னா சனி 8ஆம் இடத்தை பார்த்தாலே யாருக்கெல்லாம் இவங்கள துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு கடன் இருந்ததுன்னா நல்லது. ஸோ கடன் இருந்தால் ஏதோ ஒரு கடன் உங்களுக்கு வட்டி கட்டுக்கிட்ட, இல்லைன்னா ஹெல்த்தில் கண்டிப்பாக பலன்களை செய்வார், கை வைப்பார் சனி பகவான்.
ஹெல்த் அஃபெக்ட் பண்ணாது. Okay okay okay.
அப்போ 6 நோய், 8 அதனால் ஏற்படக்கூடிய அவஸ்தைகள். இவங்களுக்கு ஏதாவது சர்ஜரி இருந்தால் சனி பயிற்சி ஆன உடனே வச்சிடணும், இல்லை அது வரதுக்கு முன்னாடியே பண்ணலாம்.
ம். Okay okay okay.
இது எல்லாமே நல்லது. லோன் அப்ளை பண்ணாங்கன்னா வாங்கலாம். பட் என்ன பர்பஸ்க்காக வாங்கினாங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் அவங்களுக்கு லைஃப்பில் ஃபுல்ஃபில் ஆகாது.
ம்.
இந்த காலகட்டங்களில் லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ, ஓகே.
மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு உடனே கிடச்சிடும். ஸோ அது இந்த சனி பகவானில் ஒரு சேர்த்து வைக்கலைனாலும் பிரித்து வைக்கல, சனி கரெக்டாக இருப்பார்.
சேர்த்து வைக்காம பிரிச்சு விடுறாரு. ஓகே.
அதுலேயும் குறிப்பாக சனி 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருக்குது.
ம்.
ஸோ அது மட்டும் இல்லை, ரெண்டு பேர்ல யாருக்காவது கணவன் மனைவி யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு, வைத்திய செலவுகள் இதெல்லாமே இந்த காலங்களில் துளாராசியில் இருக்கிறவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
அதே சமயத்தில் அவர் 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்து பார்க்கறதுனால யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள், அதுலேயே ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே நல்ல விஷயங்களை அவர் செய்வார்.
Super.
So அது இல்லாமல் நாம் பெரிய லெவலில் இவங்க வந்து ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, ஒரு கிரீன் கார்டுக்கு ரொம்ப நாளாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அது மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாம் சனி பகவான் செய்வார்.
ம்.
அதே சமயத்தில் அவருடைய இன்னொரு பக்கம் அவருடைய பார்வை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான்.
ஓகே. ஓகே. ம். ம்.
3ஆம் இடம் நம்முடைய முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை. ஸோ எந்த அளவுக்கு இவங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுறாங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இவங்க லைஃப்பில் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ இவங்க நிறைய அவங்கள டெவலப் பண்ணுறது, அப்டேட் பண்ணுறது எல்லாமே இந்த காலங்களில் தான் நடக்கும். ஸோ இவங்க அது மட்டும் இல்லை, இவங்க அடிஷ்னலாக ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் இவங்களுடைய லைஃப்பில் இவங்களுடைய தொடர்புகள் இதெல்லாமே இவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
எல்லா விதமான கம்யூனிகேஷனுமே இவங்க பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவாங்க, அதை ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
இதுவும் இந்த காலகட்டங்களில் நடக்கும்.
ஓகே.
துளாராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது, ஊர் மாற்றங்கள் கூட சில பேருக்கு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ப்ராப்பர்ட்டி சேலாகும்.
ஓகே.
இது எல்லாத்துக்கும் மேலே இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, குறிப்பாக சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க, அல்லது வீட்டில் வச்சு பண்ணுறாங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுலேயும் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இது இல்லாமல் யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்காங்க, கம்யூனிகேஷன் லைனில் இருக்காங்க, டிஜிட்டல் துறையில் இருக்காங்க, மீடியா லைனில் இருக்காங்க, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் கொடுப்பார். ஸோ எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி சனி நல்ல பலன்கள் எவ்வளோக்கு செய்வாரோ ஒரு சில கெடுபலங்களும் அந்தந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி முன்பண்ணா செய்வார். ஸோ அப்போ இவர் நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியங்கள், கடன் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர்.
ஓகே.
உடல் ஆரோக்கிய குறைவு, வைத்திய செலவுகள், கவர்மெண்டால பிரச்சனை, குறிப்பாக இவர் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் ஆகிறது, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது, ரைட் பண்ணுறது, மற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகும். Okay sir. Okay.
So இந்த காலத்தில் மெயினாக இவங்களுடைய ஹெல்த்து, இவங்களுடைய மனைவி அல்லது கணவனுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், இதில் எல்லாம் துளாராசியில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். மேக்சிமம் அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கணும், அல்லது அப்பா இவங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த காலங்களில் இருக்குது.
உருவம்.